Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? அந்த செம்மறியாடு தன் குட்டியோட அந்த சமவெளி பகுதியில மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. எங்கிருந்தோ பறந்து வந்த கழுகு அந்த குட்டியை தூக்கிட்டு உயரமா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த செம்மறியாடு கத்திக்கிட்டே பின்னாடி ஓடுச்சு. அந்த உயரமா பறந்த கழுகு பக்கத்துல இருந்த அந்த பாறை மேல அந்த குட்டியை போட முயற்சி பண்ணுச்சு. காரணம், அப்படி பாறையில போடும்போது குட்டி பாறையில பட்டு இறந்துரும், அதுக்கப்புறமா சுலபமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அது நினைச்சு தான் பிடியில இருந்த அந்த குட்டிய அது விடுறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. அப்படி விடும்போது அந்த குட்டி கீழே விழும்போது அதோட முடி இந்த கழுகோட விரலோட நகத்துல மாட்டிக்கிச்சு. விளைவு பயங்கரமான வலி அந்த கழுகுக்கு. குட்டியை உதறி விட்டுட்டு அது தன்னோட வலியில கவனம் செலுத்தினும் போது அது பாறைக்கு மேல பறக்க வேண்டியது பாறைக்கு சமமா அது பறந்துருச்சு. விளைவு பாறை மேல மோதி சுருண்டு விழுந்துருச்சு கழுகு. கழுகோட பிடியில இருந்து கீழே விழுந்த அந்த குட்டி கீழே இருந்த ஒரு புதர்ல போய் விழுந்துருச்சு. நல்ல வேளை அதுக்கு உயிருக்கு ஏதோ ஆபத்து இல்லை. எழுந்து மீண்டும் தாயை நோக்கி கத்திக்கிட்டே ஓடுச்சு. எதிர்க்க தான் குட்டியை தேடிட்டு வந்த செம்மறி ஆட்டுக்கு தான் குட்டி உயிரோட வந்ததை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஆமா, இப்போ செம்மறி ஆடும் அந்த குட்டியும் சந்தோஷமா இணைஞ்சிட்டாங்க. நம்ம வாழ்க்கையில கூட இப்படிதான் சம்பந்தமே இல்லாத சண்டை பிரச்சனைங்க நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்ம திகைச்சு போயிடுறோம். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்றது? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? யாத்ராகமம் 14:14, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமாங்க, நம்ம மௌனமா இருக்கலாம். கர்த்தர் நிச்சயமா நமக்காக யுத்தம் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை மீட்டு எடுப்பார். God bless you all.